வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு கதை சொல்றாங்க, அதிமுக தொண்டர்களை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்கு போறார் திண்டுக்கல்லுக்கு. போகும்போது ஒரு கடையில் சோடா கொடுப்பான்னு வாங்கி பாதி குடிச்சிட்டு கொடுத்துட்டாரு. அந்த சோடாவை வாங்கி குடிக்க பெரிய கூட்டம் கூடிருச்சு. உடனே கடைக்காரர் யோசிச்சார், ஒரு அண்டாவை வச்சு அந்த சோடாவை அதில் ஊற்றி தண்ணியை கலந்து வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சுபம் கொண்டு கொடு.
அப்போ எப்படி கட்சின்னு தெரியுது அவங்களுக்கு? இப்போ என்ன பண்ண, ஹெச்டி குடிச்சு எடப்பாடி இறங்கியா வைப்பார் சேலம் பக்கத்தில். அதை வாங்கி என்ன ஒரு சட்டி நிறையா தண்ணி டீயை காய்ச்சி அந்த ஹெச்டியை உள்ளே கலந்து கொடுங்க பார்ப்போம், தொண்டை குடிக்கிறான். நான் போறையா கத்தியை வாயில விட்டு சுத்த பண்ணுறாங்க. ஆனால் என்னன்னாலும் அந்த வளர்மதி வந்து பேச்சுக்காக எதை வேணாலும் பேசுவாப்புல, என்ன வேணாலும் பேசுவாப்புல. இப்போ நேற்று இல்லை, இப்போ எம்ஜிஆர் காலத்துலேருந்தே பேசி பேசி தான் நான் வந்து அமைச்சராங்க.
ஜெயலலிதா அவர்களெல்லாம் மிக கடுமையாக ஜார்ஜ் பிரிவுகள்ல
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் மருந்தை குடிக்க போயிட்டார். வேணான்னு நான் கஷ்டப்பட்டு யூபிஎஸ்சி எழுதி இன்டர்ன் பண்ணி அதை பண்ணி இது பண்ணி வந்து செக்ரட்டரி ஆகி வந்திருக்கேன்.
ஐயோ
யாரா அமைச்சர்னு பார்த்தா இந்த பொம்பளையெல்லாம் அமைச்சர், இதுக்கு நான் வந்து ஐஏஎஸ் அதிகாரி, இதுக்கு முன்னாடி கை கட்டி நிற்கணுமா? சாயந்தரமே போய் மருந்து எடுத்திருக்காப்புல. அப்புறம் உங்கள் ஒய்ஃப் சொல்லிட்டாங்க, நீங்கள் லீவை போடுங்க, இல்லை ரிசைன் பண்ணிடுங்க, இந்த உலகத்தில் எல்லாமே நடக்க தான் செய்யும், அதுக்காக நம்ம உயிரை விட்டுறக்கூடாது. இது வரும், அடுத்து ஒரு பேய் வரும், ஒரு இது வரும், இதுக்கெல்லாம் நம்ம வந்து இது பண்ணோம்னா நம்ம படித்த படிப்புக்கு அர்த்தம் இல்லைன்னா அவர் ரிசைன் பண்ணிட்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டார். இதெல்லாம் அமைச்சர், இவங்களாம் அமைச்சர், இவங்களுக்கு கீழே நான் அதிக ஐஏஎஸ் முடிச்சுட்டு சல்யூட் அடித்து வேலை பார்க்கணுமா அப்படின்னு. அந்த மாதிரி புகழ்பெற்றவர் அக்கா வளர்மதி. இப்போ பேய் ஓட்டுற லெவலுக்கு போயிட்டார். அந்த இது பழைய இது போகாதுல்ல, வழக்கங்கள் போகாது. பார்க்கலாம் என்ன நடக்கும்.
இல்லை, இப்போ செம்மலை போன்றவர்களை விட்டு சீனியர்களை விட்டு முன்மொழியை விடுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. செங்கோட்டையன் வெளியில போனதுனால அவரை விட சீனியர்களை நாங்கள் உள்ள இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு அதெல்லாம்
அப்போ செம்மலைக்கு ஒரு எம்பி கேட்பார்ல, அதுக்கு தான் அவர் அடி போடுறது. செம்மலை இவ்வளோ நாள் எங்கே இருந்தாருன்னு தெரில,
போன முறை கூட்டணி இல்லைன்னுட்டு இது கொடுக்கல, லோக்சபால வாங்க மாட்டேன்ட்டாரு.
கொடுக்கல. ரெண்டாவது செங்கோட்டையன் கவுண்டர் கொடுக்கறது செம்மலை இறக்கி விட்டது காரணம் என்னன்னா, அவர் எதுக்கு இறங்கினார் களத்துலன்னா, அந்த எம்பி சீட்டு ஆட்டையை போடுறது தான். வரப்போகிறது ஒரு சீட்டு இருக்குது, அதை எப்படியாவது தூக்கணும்னு.
பிப்ரவரியில் இருக்கு, பிப்ரவரியில் இருக்கு ரெண்டு.
ஜிகே வாசன் குழந்தை பையன் மாதிரி அவர் அடம் பிடிச்சி அவர் பாட்டுக்கு இருக்கார்.
அவர் மோடிகிட்ட பேசி பேசி
பேசி இது பண்ணி நீங்கள் சொல்லி கொடுங்க ஐயா நீங்கள்.
அமித்ஷா கூட எடப்பாடி கூட இவரை தான் போனார், கூட்டிக்கிட்டே போய்
ஆமாம், பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. நீங்கள் வந்து இடம் விற்கிறத கூட புரோக்கரை தானே கூப்பிட்டு போவாங்க. அவன் கமிஷன் கொடுக்குறாங்களா இல்லையா, புரோக்கரை வச்சு தான் இடம் வாங்குறது விற்கிறது எல்லாமே பண்ணுவாங்க.
மோடிஜி இறங்குனதும் அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையெல்லாம் பின்னாடி விட்டுட்டாங்க. வாசனும் இவரும் தான் முதல்ல
வாசன் தான் இப்போதைக்கு டீலர், வாசன் தான். இந்த இதெல்லாம் மாருதி கார் டீலர்லாம் சொல்லுவாங்க, இவர் தான் டீலர்.
ஹோல்சேல் டீலர்
மாருதி கார் அங்கே பஞ்சாபில் தயாரிப்பாங்க, ஆனால் டீலர் இங்கே மவுண்ட் ரோட்டில் இருப்பாங்க, இங்கே இருப்பாங்கல்ல. அந்த டீலர்கிட்ட தான் நீங்கள் வண்டி வாங்க முடியும். நீங்கள் நேராக ஷோரூம் இதில் போய் வாங்க முடியாது, ப்ரொடக்ஷன் யூனிட்டில் வாங்க முடியாது.
யூனிட்லேயே வாங்க முடியாது.
அந்த மாதிரி தான் ப்ரொடக்ஷன் யூனிட் டெல்லியில் இருக்குது. இவர் வந்து ஏஜென்ட்.
அந்த மாதிரி இவர் தான் கார் டீலர் மாதிரி, சீட்டு டீலர் வந்து இவர் தான் கரெக்டாக பேசுவாருன்னு இருக்காங்க.
CV Shanmugam ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அரசியல் புரோக்கர்களை நம்பாதீங்க. எடப்பாடி அவர்களுக்கு வச்சுக்கிட்டே அவர் மேடையில் பேசுகிறாரு, நம்மளை உறவாடி கெடுக்க பல பேர் யோசிப்பாங்க, கூடவே இருப்பான், அவங்ககிட்டலாம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறாரு.
யார் வந்து கோயம்புத்தூர் தான் சொல்லுவார், தங்கமணியை சொல்கிறார், வேலுமணியை சொல்கிறார்.
யாரை சொல்ற? தங்கமணியா வேலுமணியா இருக்கு.
அது நேரடியாக சொல்ல முடியாதுல்ல, அதனால் வேலுமணியை சொல்லுவார்.
இல்லை, பாஜக கூட்டணியே கூட அவர் விமர்சிக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? இல்லை அவங்கள எதிர்த்து பேச
இல்லை, பாஜக அவருக்கும் பிடிக்காது தான், வேறு வழி என்ன பண்ண முடியும்?
அவர் தோத்ததுக்கும் பிஜேபி தான் காரணம் ஒரு வகையில் பார்த்தோம்னா கூட்டணி.
சில இடத்துல நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும், வீடு வாங்கிடுவாங்க. இந்த இப்போ இங்கே வேளச்சேரியிலலாம் நான் ஒரு இடம் பார்த்தேன், வீடு பார்த்தேன் வாடகைக்கு பார்த்தா வெளியில் போட்டிருந்தது. ரொம்ப ஃபோன் பண்ணி கேட்டேன், ஃபோன் பண்ணி கேட்டால் வாங்க வாங்கன்னாங்க. 15,000 ரூபா தான் சொல்கிறாங்க. ட்ரிபிள் பெட்ரூம் 15,000 ரூபாயா? அவ்வளோ சூப்பர் பங்களாவாக இருக்குது. கிரவுண்டில் ஒருத்தர் இருக்காங்க, மேலே ஒருத்தருங்க. எப்படியும் 35,000 ரூபாய்க்கு குறைஞ்சி விட மாட்டாங்க. சரி, நல்லா ஃபோன் பண்ணி பேசிட்டு எய்த்த டீ கடையில் ஒரு டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்துட்டு அங்கே கேட்குறேன், இந்த வீடு என்ன இவ்வளோ கம்மியாக போனால் யாரும் செத்துக்கிட்டு போயிட்டாங்களா, கொலைகளை நடந்துருச்சா, இவ்வளோ 15,000 ரூபாய்க்கு தரேன் அப்படின்னு பார்த்தா கடைசியில் அந்த லைனில் பெந்தகோஸ்து சர்ச் இருக்குது. இப்போ பார்த்தா அமைதியாக தாங்க இருக்கும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தாங்கன்னா எவனுமே நிம்மதியாக தூங்க முடியாது, படிக்க முடியாது, வாழவே முடியாதுங்க.
சண்டே சனி நைட்டு
நீங்கள் வியாழக்கிழமை வந்து ஏமாந்துடாதீங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கன்னு. ஓ அதுதானே, நான் கூட எவனோ கொலைகளை சில வீட்டில் கொலை நடந்துடும், சில இப்போ நான் வாங்க மாட்டேன், அதுக்காக 40,000 ரூபாய் வீடு 15,000 ரூபாய்க்கு தரான்னு பார்த்தா சர்ச்சு இது இருக்குது, சர்ச்சு இருக்குன்ற மத ரீதி வேறு.
சில இடத்துல ஆவி பூந்த வீடும்பாங்க, இது இருக்கும்பாங்க, யார் வர
இவங்க போட்டு எவனையுமே வாழவே விட மாட்டாங்க, வச்சுட்டு குழாயை கட்டி கத்திக்கிட்டே கிடப்பாங்க.
சார் இப்போ அவங்க வந்து அமாவாசை நள்ளிரவு ஜபம் வரைக்கும் போயிட்டாங்க சார்.
போயிட்டாங்க. எவன் அமாவாசைக்கும் தூங்க முடியாது, பௌர்ணமிக்கும் தூங்க முடியாது.
அமாவாசை
அவன் பல பேர் வாழ்க்கையை கெடுத்து அந்த லேண்ட் வேல்யூவே இறக்கி விட்டுறாங்க.
ஏரியால
ஸோ இப்படி வேற இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நடந்துடும். புரியுதா உங்களுக்கு?
கூட எதுக்கோ நம்பி சேர்த்து வச்சிருப்போம் கூட்டணிக்கு உள்ள ஆளு.
இது இந்த மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ எங்கள் அண்ணன் சண்முகம் சொல்லியிருக்காரு, உள்ளுக்குள்ளேயே இருந்து கழுத்தறுத்துருவாங்க. அன்னைக்கு தெரியாது, ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் தெரியும் என்னடா வேணான்னு. எவனுமே எங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. இந்த நாடு என்னடா நாடா சுடுகாடான்ற மாதிரி அவன் அவன் இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க
இவர் அவர் டைரக்டர் டிபி கஜேந்திரன் சொல்லுவார், அடா பாவிகளா, 6 மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா ஏமாந்துட்டீங்களேடா.
அப்படின்ற மாதிரி தான் சிவிஆர் சொல்லியிருக்காரு. எனக்கு சிவி சண்முகம் ஏடிஎம்கேல எனக்கு 4-5 பேர் பிடிக்குங்க.
காலையில
அண்ணன் ஜெயக்குமார், சிவிஆர் சண்முகம், இவங்கெல்லாம் அடங்க மாதிரி அத்துமீறி கோஷ்டி.
எவன்ட்டு அடங்க மாட்டாங்க. ஆனால் வந்து அதுக்குள்ளே தான் இருப்பாங்க. புரியுதா? எதிரிக்குள்ளே அடைக்கலம் ஆயிடுவாங்க, கலந்துருவாங்க இரண்டரை.
அது
ஆனால் அவங்களுக்கு அடங்காமல் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு இது எங்கள் அண்ணன்ட்ட இருக்குது. சிவிடியும் இருக்கு.
இது என்ன சார், ஒரே குடும்பத்தில் வாக்கப்பட்டுட்டு ஒரு ஒரு ஃப்ரிக்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் ஒன்றா அதே வீட்டில் தான் இருப்பாங்கிற மாதிரி.
ஒன்றே இருந்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ சாப்பாடு மட்டும் அந்த பக்கமாக திரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்துருக்கீங்க, பொண்டாட்டியோட சண்டை மாமியாரோட சண்டையாக இருக்கும். ஆனால் அந்த பக்கமாக மெதுவாக தின்னுட்டு அப்படியே சைடில் போயிடுவாங்க. அக்கா குடும்பத்தை விட்டு போக முடியும். அண்ணன் ஜெயக்குமார் அப்படி தான், சிவி சண்முகம் அப்படி தான்.
நம்ம இப்போ
ஆனால் சில நேரத்தில் கொஞ்சம் லிமிட் கொஞ்சம் கூடிருச்சுன்னு வைங்களேன், உண்மையை கக்கிடுவாப்புல. அது அவருக்குள்ள வழக்கம் தான். அவ்வளோ தன்மான சிங்கம் எனக்கு. அது ஒன்று வேணும்ல, ஒரு மனுஷனுக்கு மான ஈன ரோசன்றது வேணும்ல. அது இருக்குது. சிவிஆருக்கு இருக்குது, சிவி சண்முகத்துக்கு இருக்குது, எங்கள் அண்ணன் ஜெயக்குமாருக்கு இருக்குது.
5 நாட்களில் 2 முறை டெல்லிக்கு அண்ணாமலை வரவழைத்து அமித்ஷா பார்த்துருக்கிறார், பேசியிருக்கிறார். போகிறதுக்கு முன்னாடி இவர் இங்கே பார்த்தீங்கன்னா டிடிவியை சந்திச்சு 1.5 மணி நேரம் பேசிட்டு வெளியில் வந்து ப்ரெஸ் மீட்டில் அண்ணனுக்கு எனக்கு நல்ல நட்பு இருக்குது, அதனால 1.5 மணி நேரம் பேசணும்னு கதை சொல்லிட்டு போயிருக்காரு. கேட்டால் அங்கே வந்து எஸ்ஐஆர் சம்பந்தமாக தேசிய கூட்டம் நடக்குது, அதுக்கு போகிறேன்னுட்டு அமித்ஷாவை சந்திச்சதையும் அவர் வெளியில் வந்து சொல்கிறாரு. என்டிஏல எடப்பாடியை மட்டும் வச்சுக்கிட்டு அதிமுக பாஜக பத்தாது, மற்றதை கொண்டு வரணுங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்களா?
இல்லை, அவங்க வந்து 100க்கு 100 டிடிவியை நம்ம இவரை மானமுள்ள பாண்டியரை கூட்டு வரணும்னு இருக்காங்க.
ஓபிஎஸ்
ஆனால் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடையில அண்ணாமலை என்னன்னா, நான் நல்லா இருக்கணும், நாசமாக போகிறணும், எடப்பாடி அரசியலை விட்டு இதோட முடிச்சிடணும் கொஞ்சம் கூட. அதாவது ஒரு படத்தில் இது சொல்லுவேன், மன்சூர் அலிகான், இந்த டைலாக் எம்ஜிஆர் படத்தில் இந்த டைலாக் தான். எனக்கு எதிரியாக பின்னாடி வருவேன்னு தெரிஞ்சால் கருவிலே அழிச்சிருவேன்
அழிச்சிருவேன்
அந்த மாதிரி. ஆனால் அண்ணாமலை சின்ன பையன், அதுக்கு முன்னாடி அவர் பிறந்து வளர்ந்ததுனால கருவில் அழிக்க முடியல. எடப்பாடி கல்லறைக்கு போகிறதுக்கு முன்னாடினாலும் அழிச்சிடணும் அப்படின்றதுல வெறி பிடிச்சி போயிருக்காப்புல. ஏதாவது கேம் ஆடி யார் யாரெல்லாம் எடப்பாடிக்கு பிடிக்காதவங்களோ எங்களை பூரா ஜோதிமணி வீட்டில் கூட போய் சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கார்.
எடப்பாடியார், அண்ணாமலை.
யார்? எடப்பாடியார் இல்லை, அண்ணாமலை. திருப்பி அக்கா நம்ம சொந்தக்காரவங்க எடப்பாடியை ஒழிக்கணுக்கா, வாக்கா சாமி தாக்கா வாக்கா கடா வெட்டு பொங்கல் வச்சு இதோட எடப்பாடியை காலி பண்ணுவோன்னு கூட போய் சேர்ந்துருவாப்புல.
ஒரே குலசாமி தான்லாம் பேசியிருக்காரு அவரு, ஒரே குலதெய்வம்.
நான் கூட வரேன்க்கா, எதுக்கு காங்கிரஸ் கூட வரேன்க்கா, எடப்பாடியை ஒழிக்கணுக்கா, நம்ம குலசாமி வேறு அவர் குலசாமி வேறு அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கக்கூடிய ஒரு வெறியில் இருக்காப்புல அண்ணாமலை. எடப்பாடியை முடிக்காம எடப்பாடி அழிவுன்றது தான் அரசியலில் நம்மளுடைய ஆரம்பம்னு நினைக்கிறேன்.
அவருடைய ஒரே இலக்குங்கிறது எடப்பாடி தோக்கணும்.
ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். நிறையா கத்தி இருந்துச்சுன்னா கலகலன்னு ஆட ஆரம்பிச்சு. இவங்க ஒரு உரை வந்து ஒரு 2 அடிக்கு ஒரு கத்தி இருக்குது அந்த காலத்தில், 3 அடி வாழை சொருகுவாங்க, ஒரு தான் சொல்லுவேன்.
சொல்றது
இவங்க சின்ன சின்ன கத்தியாக உள்ள 2-3 போட்டு
குளிக்கணும்னா அடி
அவங்க சொல்ல ஒரு உரையில் 10 கத்தி கூட போடலாம் தம்பி, நீ எப்படியா போடுவேன் இந்தா போடுறேன் பாருன்னு காலடி கத்தியாக போட்டு ஒரே உரை மட்டும் பெருசாக இருக்கு வாங்கி உள்ளே போட்டிருக்காங்க.
பாக்கெட் நைஃபா வாங்கி வாங்கி உள்ள
இப்போ அண்ணாமலை அது பூரா வெளியே கொட்டுறாப்புல, குளிக்க விளாடுற மாதிரி ஆகிப்போச்சு அந்த ஒரே கத்தி.
சின்ன பசங்க குளிக்க குளிக்க விளையாடுற மாதிரி.
அந்த கத்தியை பூரா கொட்டிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரே கத்தியாக அண்ணாமலைன்ற கத்தியை அதில் சொருகி வாழ மாட்டணும்னு பார்க்குறாப்புல.
எடப்பாடியை கூட்டணிக்கு தலைவராக வச்சுக்கிட்டு அவரை எதிர்க்கிற ஆளெல்லாம் அமித்ஷா கூட்டு கூட்டு பேசுறாருன்னா இவர் அவரை என்னதுன்னு கேட்க மாட்டாரா? அந்த
வேற எப்படி போய் கேட்க முடியாது? வரலாம். அவங்க இந்த அதான் சொல்கிறேன்ல, ஒரு உரையை வாங்கிட்டாங்க, நிறையா கத்தியை வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை அதை எடுத்து வெளியே வெளியே போடுறாப்புல, திருப்பி உள்ளே போட்டுறாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு பார்க்கலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சபதம் எடுத்திருக்கார், அடுத்த ஆண்டு நம்ம ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு. செயற்குழு பொதுக்குழுன்னு 5000 பேரை கூட்டி மிகப்பெரிய உற்சாகமான உரை. 210 சீட்டு ஜெயிக்கிறோம், தனிப்பெரும்பான்மையில அதிமுக ஆட்சியை பிடிக்குது.
முதல்ல 210 சீட்டில் நீங்கள் நிற்கிறீங்களான்னு முதல்ல இருக்குல்ல. தமிழ்நாட்டில் நிற்கிருக்கு. உங்களுக்கு பிஜேபி காரன் கொடுக்கறதே 114 சீட்டு தானே, 124 சீட்டு தான் கொடுக்க போகிறான். பிஜேபி தானே உங்களுக்கு பிரித்து கொடுக்க போகிறா. முதல்ல அந்த 220ல் முதல்ல நிற்பீங்களான்னு வேணும்ல. ஐடிவிங்க எழுதி கொடுக்குற கணக்கை வந்து வாச்சிட்டு போய் என்ன பிரயோஜனம்?
இல்லை, அவர் 91ல இருந்து நடந்த எலெக்ஷன்கள் எல்லாம் யார் யார் எவ்வளோ சீட்டு ஜெயிச்சாங்க.
அவர் கடந்த காலத்தில் அப்படி தான் இருந்தார். எம்ஜிஆர் இருக்கும்போது கூட்டம் வந்தார். இவர் எம்ஜிஆர் அவர் இல்லை, இவர் ஜெயலலிதாவா?
நிரந்தர பொதுச் செயலாளர்னு அவருக்கும் சொல்றாங்களே எல்லாரும்.
அவங்க ஏற்கனவே ஜெயலலிதா அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க தானே புதைச்சதை கொண்டு போய் ஜெயலலிதாவை. அந்த மாதிரி இருக்கிறவனா இப்போ வஸ்கா போட்டு வாழ்வியல் வாழ்க்கையை ஓட்டணும்ல, அதுக்காக ஜால்ரா போட்டு ஏதாவது பொழப்பு ஓட்டுவாங்க.
இல்லை, இன்னைக்கு கேபி முனுசாமி தமிழ்
அவங்க வீட்டிலேயே கேட்பாங்க, ஜெயலலிதா காலை போய் கும்பிட்டீங்க, டயரை நக்குனீங்க. ஜெயலலிதானாலும் பெரிய ஆளுமை, அந்த அம்மா ஒரு பவர்ஃபுல் வயன் லேடின்னு கூட சொல்லிட்டு வாங்க. ஆனால் எடப்பாடிக்கெல்லாம் டயர் நக்கி நீலாம் பொழைக்கணுமா அப்படின்னு சொல்லி இப்போ உள்ள அந்த தாய்மார்கள், முன்னாள் அமைச்சர் சிலருடைய மனைவிகள்லாம் சொன்னாங்க, இப்படிலாம் நீ பண்ணுவேன்னு தெரிஞ்சால் எங்கள் அப்பா உனக்கு பொண்ணே கொடுத்துருக்க மாட்டார், அண்ட் இவ்வளோ கேவலமாக போவேன்னு தெரிஞ்சு. ஜெயலலிதா ஓகே, சரி மோடி ஓகே, மோடி ரொம்ப கையில் காலில் விழுகிறீங்க பிரதமர்ன்ற போஸ்டிங். எடப்பாடிக்கெல்லாம் டயர் நக்கணும் நக்கி நீ பொழைச்சி இந்த குடும்பத்தை பதவி வாங்கி நீ காப்பாற்றி கௌரவமாக இருக்கிறதுக்கு நீ மண்ணோட மண்ணா நாசமாக போகலாமேன்னு தான் திட்டுவாங்க.
பார்ப்போம் சார், இது அரசியல் எப்படி போகுதுன்னு. உங்க நேரத்துக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.